அடுத்த கேள்வி என்னன்னா வந்து இப்ப ரஷ்யா யுக்ரைன் வார் நடந்துட்டு இருக்கு இல்லையா? ஸோ இப்ப ரஷ்யா உக்ரைன் வார்ல வந்து அதோடைய நீட்சியா நம்ம பார்க்கறது வந்து இப்ப இந்த யூரோப்பியன் கண்ட்ரிஸ் எல்லாமே வந்து மெயினா ரஷ்யாவுக்கு அகேன்ஸ்டா ஒரு ப்ராக்ஸி வார் நடத்திட்டு இருந்தாங்க இல்லையா உக்ரைன்ல. ஏன்னா அவங்களோட செக்யூரிட்டி பாதிக்கப்படுன்ற ஒரு பயத்தினால தான் வந்து அது அந்த இது அதை அதை அதான் நெரட்டிவ் அப்படியே செட் பண்ணாங்க. ஏன்னா உக்ரைனை தாண்டிட்டு தான் அடுத்து யூரோப்புல தான் வரும் ரஷ்யா அப்படின்ற மாதிரி தான் கொண்டு போயிட்டு இருந்தாங்க இல்லையா? ஸோ இப்போ வந்து இப்போ இந்த செக்யூரிட்டி டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அது அந்த அது எப்படி பார்க்குது அந்த சண்டையை? அது இப்போ இப்ப சமீப காலமா நீங்க அதிகமாக நம்ம கேள்விப்படல. மேபி அது வந்து மெயின் பேஜ் வந்து பின்னாடி போயிடுச்சான்னு நினைக்கிறேன். அந்த வார் பின்னாடி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த பத்தி அதிக தகவல்கள் அதிகம் வரதில்லை இப்போதைக்கு. ஸோ இப்போ இந்த டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அந்த வாரம் எப்படி பார்க்குது? அது ஆல்ரெடி ட்ரம்ப் இங்க இவரு உக்ரைன் அதிபர் வந்தப்ப என்ன எப்படி நடந்துச்சு அதெல்லாம் பார்த்தோம். நிறைய விஷயங்கள் பார்த்தோம். ஒரு மாதிரி ரஷ்யாவோட ரஷ்யா வந்து முற்று முழுதும் எதுக்கல. அதே சமயத்துல இந்த வாரம் கண்டெயின் பண்ணுன்றதுதான் ரஷ்யாவுடைய அமெரிக்காவுடைய பங்கா இருக்கு இல்லையா? ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்த மாதிரி தெரியல இந்த இந்த அந்த வாரம் பொறுத்த வரைக்கும். ஆனா ஐரோப்பிய யூனியனுடைய முழு செக்யூரிட்டியுமே வந்து இப்ப யூஎஸ் நம்பிதான் இருக்கு இல்லையா? இப்ப அந்த பிரைம் ரெஸ்பான்சிபிலிட்டியை இப்ப அமெரிக்கா எப்படி இந்த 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 டாக்குமெண்ட்ல வந்து டிஸ்கிரைப் பண்றாங்க, அது எப்படி ஹேண்டில் பண்றது, அதை பத்தி ஏதாவது தகவல்
இருக்கு.
இருக்கா?
அது இருக்கு. அது எப்படின்னா, இதை வந்து வெறும் எக்ஸ்பிளிசிட்டா ரஷ்யா சைனா அப்படின்னு ஸ்பெசிஃபை பண்ணாம Strategic stakeholders இருக்காங்க இல்லையா, இவங்களோடைய வந்து ஒரு டிப்ளமேட்டிக் டைப் வந்து வைக்கிறது, இவ்வளவுதான். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஏசியால வந்து பாத்தீங்கன்னா இவங்களோட சீனாவோடையும், அதே போல இப்போ ஒரு இந்தியாவோடையும், அதே போல இங்க ரஷ்யாவோடையும், சில வந்து இப்ப நீங்க இதுல கூட அலாஸ்கால ஒரு மீட்டிங் ஒன்று நடந்தது கொஞ்ச நாள் ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி.
ஆமா.
ஸோ இந்த டாக்குமெண்ட் வரத்துக்கு முன்னாடியே அவங்க இதை அடாப்ட் பண்ணிட்டாங்க. இந்த டாக்டரைனை வந்து, அதாவது மான்ட்ரோ டாக்டரைனை வந்து இங்க அடாப்ட் பண்ணிட்டாங்கன்னு தான் அதாவது Trump corollary வந்து it's reasserting the Monroe doctrine. அந்த மாதிரி தான் நம்ம இதை பார்க்க வேண்டியதா இருக்கு. அப்ப அதனாலதான் வந்து நீங்க உங்களுக்கு ரொம்ப ஒரு வினோதமா இருக்கும், எப்படிடா இது ஒரு பக்கம் சண்டை போடுறாங்க, ஒரு பக்கம் வந்து டீல் பண்ணிட்டு இருக்காங்கன்னா, அப்போ வந்து எல்லாமே இதை வந்து பேசிஃபை பண்றதுக்கான வேலை. நான் வந்து யூரோப்லையும் உன்னுடைய ரீஜியன்ல நான் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு. ஆனா இதை வந்து நான் வந்து அமெரிக்கா சென்ட்ரிக்கா நான் மறுபடியும் நாட்டை டெவலப் பண்ணணுன்ற ஒரு இது இருக்கு. ஆனா இங்க எங்க ஒரு சிக்கல் இதுல இருக்குன்னா, நீங்க இந்த ஒரு 100 வருஷமா வந்து அமெரிக்கா சென்ட்ரிக்கா ஒண்ணு உருவாக்கிட்டு ஒரு யூனிபோலார் வேர்ல்ட்ல நீங்க இருந்தீங்க. யூனிபோலார், அதாவது லாஸ்ட் 20-30 வருஷம் யூனிபோலாரா இருந்தது, சரிங்களா?
ம்.
இருக்கும்பொழுது அப்போ அமெரிக்காவோட கன்சென்ட் இல்லாம வேற எங்கேயும் எதுவுமே நடக்காது. அப்படி இருக்க இடத்துல வந்து இங்க ஒரு கொஸ்டின் ஆகும்.
ம்.
ஜியோ பொலிட்டிக்கலி நம்ம வந்து இப்ப அன்கன்ட்ரோலபிளா, இப்ப வந்து அமெரிக்கா கேட்டு ஒண்ணு பண்றது அன்கன்ட்ரோலபிளா போகும்.
ம்.
ஏன்னா மல்டிபோலரா இப்ப மாற டிபிக்கல் இந்த டாக்குமெண்ட் படி வந்து உலகம் மல்டிபோலரா இருக்கு, அதுக்கான ஸ்ட்ராட்டஜியை வந்து இவங்க உருவாக்குறாங்க. நான் எந்த இதுலயும் மெடல் பண்ண மாட்டேன்னு தான் இவங்க சொல்றாங்க. அப்ப இப்ப இங்க என்ன நடக்கும்னா, ஒரு போலரைசேஷன், டீபோலரைசேஷன் வந்து நடக்கும்.
ம்.
அமெரிக்கா பக்கம் ஒரு பக்கம் ஸ்டாண்ட் ஒன்னு எடுக்கிறது, ரஷ்யா பக்கம் எடுக்கிறது, சீனா பக்கம் எடுக்கிறதுன்னு. நீங்க ஒண்ணு கவனிச்சு பாருங்க, இது வந்து நியூ வேர்ல்டு. அதாவது நியூ வேர்ல்டுன்றது வெஸ்ட், இந்த அமெரிக்கன் கான்டினென்ட் ஃபுல்லாவே.
ம்.
ஓல்டு வேர்ல்டு வந்து நீங்க பழைய அந்த ஏசியா, அதுக்கப்புறம் வந்து சவுத் ஏசியா, அதுக்கப்புறம் மிடில் ஈஸ்ட், இதெல்லாம் வந்து பழைய கிங்டம். அதோட ஹிஸ்டரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3000 4000 வருஷத்துக்கான ஹிஸ்டரி. அது நிறைய எத்னிக் கிளான்ஸ் இருக்கு, உள்ளுக்குள்ள நிறைய சண்டைகள் இருக்கு நிறைய. ஆனா அது எல்லாமே கிளப் ஆகி இவங்களோட இன்ஃபுளுன்ஸ் தான் அது எல்லாமே ஒரு யூனியனா ஒரு ஒரு நாடுகளை வந்து உருவாக்கியிருக்காங்க.
யூரோப். ம்.
இது எல்லாமே கண்ட்ரோல் பண்றதுக்கு வந்து இது இப்படி இருந்தா பிரிஞ்சிடும் என்றதுக்காக தான் இவங்க என்ன பண்றாங்க, ஒரு சிஸ்டம், ஒரு ரூல் பேஸ்ட் வேர்ல்டு ஆர்டர்ன்ற ஒரு சிஸ்டம் உருவாக்குறாங்க. அந்த சிஸ்டமோட பார்ட் தான் யூஎன், யூஎன்ஹெச்ஆர்சி, இது வேர்ல்டு பேங்க், அதுக்கப்புறம் ஐஎம்எஃப், இதனுடைய பேக்கேஜ் தான் இப்போ இந்த அந்த ஃபுல் ஃப்ரேம் ஒர்க்ல. ஏன்னா இது ஒரு கண்ட்ரோல் பண்ணிக்கும், இது ஒரு இந்த கண்ட்ரோல், இந்த ரூல் பேஸ்ட் வேர்ல்டு ஆர்டர் படி உலகம் நடக்கணுன்றதுக்காக இவங்க கிரியேட் பண்ண ஒரு இது நடக்கும். ஆனா இப்ப அமெரிக்கா திருப்பி இப்படி பேக் வரும் ஆகும் பொழுது இது வந்து ஒரு புதுவிதமான சினாரியோ. இந்த சினாரியோ ஃபர்ஸ்ட் சினாரியோ என்ன எப்படின்னா, 100 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 100 150 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ரூல் பேஸ்ட் வேர்ல்டு ஆர்டர் கிடையாது. உலகத்துல எங்க வேணா போர் நடக்கும், யாரும் யாரும் கண்டுக்க மாட்டாங்க, அடிப்பாங்க, இன்வைட் பண்ணுவாங்க, நாடுகள் உடையும், நாடுகள் சேரும். இந்த மாதிரியான ஒரு சினாரியோ வந்து நடந்த டைம் அது எல்லாமே எங்க கண்ட்ரோல் ஆச்சுன்னா ரெண்டாம் உலக போருக்கு அப்புறம் இந்த ரூல் பேஸ்ட் வேர்ல்டு ஆர்டர் வந்த பிறகு இது நடந்தது.
ம். ம்.
ஆனா திருப்பி இப்போ இவங்க வரும்பொழுது அப்ப தடி எடுத்தவங்க தண்டல்காரன் ஆகுற மாதிரி அங்கங்க ரீஜனல் கான்ஃபிளிக்ஸ் தான் இருக்கு இல்லையா, அதை வந்து ஃபால்ட் லைன் வந்து ஏன்னா உலக அது பழைய உலகுல இந்த மாதிரி நிறைய கிங்டம்ஸா இருந்தது பாருங்க.
ம். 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 ம்.
இப்ப இவங்களுக்கெல்லாம் ஒரு இது இருக்கும் இல்லையா, என்ன இவன் அடிமைப்படுத்திட்டான், நான் ஏன் இவனுக்கு இருக்கணும், அந்த உருவாக்கப்பட்ட நாடுகள், செயற்கையா உருவாக்கப்பட்ட நாடுகளுக்குள்ள அப்போ அந்த அந்த ஃபால்ட் லைனை லெவரேஜ் பண்றது ரீஜனல் பவர்ஸ் வந்து வரும்.
ம். ஓ!
உதாரணமா சீனா வந்து கண்ட்ரோல் எடுக்கிறத வந்து இந்தியா விரும்பாது, இந்தியா விரும்பாது வந்து சீனா விரும்பாது.
ம்.
அதே போல் ரஷ்யா வர்றதை வந்து பக்கத்துல இருக்கிற ஜெர்மனி, அந்த பழைய இந்த இது பழைய எம்பையர்ஸ் தான் அவங்க விரும்ப மாட்டாங்க. மிடில் ஈஸ்ட்லயும் இதே அப்ளிகபிள் தான்.
ம்.
இப்படி ஒரு அன்கண்ட்ரோலபிளா போற சுச்சுவேஷன் இருக்கு. எதையும் வந்து கோஆர்டினேட் பண்ணாம கண்ட்ரோல் போற சுச்சுவேஷன் வந்து உலகம் முழுசாவே, அதாவது தெற்காசிய பகுதிகள்லயும் இருக்கு, மத்திய கிழக்கு பகுதிகள்லயும் இருக்கு, ஆசிய பகுதிகள்லயும் இருக்கு. இது
அப்ப அமைதி அமைதி குலையறதுக்கு ரொம்ப சான்சஸ் அதிகம்ன்றீங்களா? இத பேஸ் பண்ணி? உலக உலக வந்து அமைதி குலையறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
என்னங்க?
அப்ப அது அது
அது கண்டிப்பா அப்படித்தானே போகும். இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க. ஒரு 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 ஆர்டர் ஒண்ணு இருந்துச்சுன்னா, அந்த ஆர்டர ஒபே பண்ணுவாங்க. அந்த ஆர்டர ரன் பண்றதுக்கு, மானிட்டர் பண்றதுக்கு ஒரு சூப்பர் பவர் ஒண்ணு இருக்கும். ஆனா அந்த சூப்பர் பவர் வந்து பேக் அடிக்கும் பொழுது இப்ப என்ன பண்றாங்க?
ம். ம்.
அப்ப பேக் வரும்பொழுது, நீ இந்த இடத்த நீ பாத்துக்கோ. நம்ம உதாரணமா இத இப்படிதான் பார்க்க வேண்டியதா இருக்கு.
ம்.
அந்த ஏரியாவ நீ பாத்துக்கோ, இந்த ஏரியாவ நான் பாத்துக்கிறேன்.
<laughs>
ஓகேங்களா? அப்ப இப்படி போகும்பொழுது என்ன ஆகும்னா, அது வந்து ஒரு ரீஜனல் பவரா சில அதை வந்து அங்கங்க ஒரு ரீஜன் நாட்டாம மாதிரி ஒன்று நடத்துவாங்க, ஒரு கேங்க்ரூ கோர்ட் மாதிரி நடத்துவாங்க. அப்போ அந்த இடத்துக்குள்ள கிளர்ச்சி வரும்.
ம்.
இதுதான் வந்து அடுத்த 30-40 வருஷத்துக்குள்ள இப்படி போகும். ஆனா இந்த டாக்டரைன் வந்து கண்டினியூ ஆச்சுன்னா, பட் நெக்ஸ்ட் ரெஜிமே வந்து வந்தா அது எப்படி இருக்கும்னு தெரியாது.
கன்டின்யூ ஆச்சுன்னா.
பட் ஆனா உலகம் போறது இந்த டிஜிட்டல் இது வேர்ல்டு ஸ்பீட்ல எவ்ரிடே ஒரு ஒரு நாளும் மாற்றங்கள் நடந்துட்டு வருது. சரிங்களா?
<chuckles>
ஒரு மாற்றங்கள் நடந்து வருது. ஆனா இது எப்படி போய் இது சொன்ன இல்லையா, இந்த புது சினாரியோ எப்படி புது சினாரியோனா, we are getting back to before அந்த செகண்ட் வேர்ல்டு வார் டைம்க்கு முன்னாடி போறோம். அதாவது மொனார்கி இருந்த டைமுக்கு போறோம்.
புரியுது.
ஆனா அந்த மொனார்கி டைம்ல வந்து ரூல் பேஸ்ட் வேர்ல்டு ஆர்டர் கிடையாது. ஆனா இப்போ ரூல் பேஸ்ட் வேர்ல்டு ஆர்டர் இருக்கு. ஆனா இந்த ரூல் பேஸ்ட் வேர்ல்டு ஆர்டர் யாரை சரி கட்டி எப்படி இதை வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு போவாங்கன்ற ஒரு பெரிய கொஸ்டின் வந்து இந்த பெரிய கேப் வந்து இருக்கு ஃபியூச்சர்ல. அதுதான் நம்ம வந்து இது ஒரு பெரிய அகாடமிக் சப்ஜெக்ட் இது. அது நம்ம போக போக நம்மளுக்கு அது நம்ம அது எந்த டைரக்ஷன்ல போகுதுன்றத பார்த்து நம்மளுக்கு புரிஞ்சுக்கலாம் அது.